Vatsapadam skin and hair care. பத்தே நாள்ல பளபளப்பான முகம் வேணும்னா வர்ணியம் ஆயுர்வேதிக் நைட் ஆயில யூஸ் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
நம்ம வந்து தரிசிச்ச முருகரை வந்து மிகப்பெரிய முருகன் பக்திலாம் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா வந்து அவர் கனவுல அடிக்கடி வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் என்ன எதுக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், மிகப்பெரிய அற்புதமான பலன்கள்லாம் நமக்கு இருக்கு. அவர் வந்து காட்சி கொடுத்துருவாரு, இது வந்து உனக்கான டைம், நீ வந்து என்னை பார்க்கணும், இன்னி வரைக்கும் நீ பார்க்காம இருக்க, நீ வந்துரு, நீ வந்து நீ என்னைய படியேறி வந்து பார்க்கணும் அப்படின்ற அவர் சொல்ற கனவு தான். பள்ளியில் வந்து சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம்லாம் இல்லாதப்போ உள்ள அலோவ் பண்ணுவாங்க. அப்போ வந்து நீங்கள் என்னன்னா அவர் ஆண்டி கோலத்தில் பார்க்கறக்கூடிய அற்புதங்கள்லாம் கிடைக்கும். அவர் வந்து ரொம்ப வறுமையில் இருந்திருப்பார், திடீர்னு ஆண்டி கோலத்தில் பார்த்துட்டு வந்திருப்பாரு, மிகப்பெரிய பணக்காரனாக மாறினவங்களாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால ஆண்டி கோலத்தில் அவர் பார்க்கறது வந்து மிகப்பெரிய அற்புதம்.
திருச்செந்தூர் முருகரை நம்ம கனவுல கண்டோம்னா
அவர் வராரு அப்படின்னாலே என்னன்னா அவரை போய் தரிசனம் பண்ணும்போது நம்ம கீழே இறங்கி போய் தரிசனம் பண்ணுவோம். அதே மாதிரி லைஃப்பில் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அடி ஒன்று விழுகும். திருப்பரங்குன்றம் முருகன் கனவுல வந்தாலே உங்களுக்கு கல்யாணம் நிச்சயம். சீக்கிரமாக வந்து உங்களுக்கு கெட்டி மலை கொட்ட போகுதுன்னு அர்த்தம். நல்லதே நினைக்கிறீங்க, மற்றவங்க யாராச்சும் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு உடனே பண உதவியாக இருக்கட்டும், பொருள் உதவியாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மயில் கனவுல வரும்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு லைஃப் கோச் மணிகண்ட கோபாலன் இணைந்திருக்கிறார். எல்லோருக்கும் கனவுகள் பற்றி நிறைய சந்தேகங்கள் இருக்கும். இந்த கனவுகள்லாம் எப்படி தோணுது, எதுக்காக தோணுது அப்படிங்கிற நிறைய கேள்விகளுக்கான பதில் தேடி இந்த காணொளி பயணிக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், கனவு அப்படிங்கிறது வந்து எல்லோருக்கும் வந்து தூக்கத்தில் வந்து வர்ற ஒரு விஷயம்தான். குறிப்பாக வந்து சில கடவுள்கள் எல்லாம் நம்ம கனவுல வரணும்னு வேண்டிப்போம். சில பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும், சில பேருக்கு அந்த பாக்கியம் வந்து பிரார்த்தனைகளாகவே அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி முருகன் வடிவில் முருகனுடைய ஒவ்வொரு கோலத்திலையும் வந்து சில பேருக்கு கனவு வர்றதா சொல்றாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு அலங் கோலத்துக்கும் ஒவ்வொரு ஒரு அலங்காரத்துக்கும் ஒவ்வொரு கடவுளுக்கும், அதாவது முருகனுடைய ஒவ்வொரு ஆறுபடை வீடுகளுக்கும் இந்த மாதிரி கனவுகள்லாம் வந்து இதுக்கு வேற வேறையான வித்தியாசமான ஏதோ ஒரு பதில்கள் அல்லது பலன்கள் இருக்குங்களா சார்?
கண்டிப்பாக இருக்கு மேம். அது வந்து நம்ம எப்படின்னா முருகனை வந்து நம்ம பல அவதாரங்கள்லாம் வந்து நமக்கே பார்த்துருக்கோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டா thiruchendur murugan வந்து ஒரு மாதிரி இருப்பார், அது பழனி முருகர் வந்து ராஜ அலங்காரத்தில் இருப்பார். அவரே வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் ஃபைவ் ஓ கிளாக் வந்து வேடுவன் அலங்காரத்துலையும் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து காலையில் ஆண்டி கோலத்தில் வந்து பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நம் நம்ம வந்து தரிசித்த முருகரை வந்து மிகப்பெரிய முருகன் பக்தி பக்திலாம் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக வந்து அவர் கனவுல அடிக்கடி வந்துக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து சில பல காரணத்துக்காண்டி அவங்க நம்ம கனவுல வந்துட்டு போவாங்க. அது ஏன் என்ன எதுக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், மிகப்பெரிய அற்புதமான பலன்கள்லாம் நமக்கு இருக்குது.
பழனி முருகன் ராஜ அலங்காரத்துல நம்ம கனவுல வந்தாங்க அப்படின்னு சொன்னா உண்மையிலுமே அவர் சொல்ற செய்தி என்ன, நமக்கான பலன்கள் அப்படிங்கிறது என்ன?
அதை விட அற்புதமான விஷயம் எதுவுமே கிடையாது. சில பேர் வந்து வேண்டிகிட்டே இருந்திருப்பாங்க, நான் பழனிக்கு போகணும் பழனிக்கு போகணும். ஏன்னா வந்து அவங்க வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க, இல்லைன்னா வந்து அந்த இடத்துக்கு போக முடியாத சூழ்நிலையை கூட அவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இல்லை ஏதாச்சும் வந்து பழனிமலை முருகனுக்கு அவங்க வேண்டியிருப்பாங்க. அப்படி வேண்டியிருக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு செவ்வாய் திசையோ இல்லை செவ்வாய் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமோ அவங்களுக்கு இருக்குது, பலமாக இருந்துச்சு அப்படின்னா அவர் வந்து காட்சி கொடுத்துருவார். இது வந்து உனக்கான டைம், நீ வந்து என்னை பார்க்கணும், இன்னி வரைக்கும் நீ பார்க்காம இருக்க, நீ வந்துரு, நீ வந்து நீ என்னைய படியேறி வந்து பார்க்கணும் அப்படின்ற அவர் சொல்கிற கனவு தான். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது என்னாகும் அப்படின்னா ரொம்ப ஒரு பண விரயமான சுச்சுவேஷனில் இருந்திருப்பீங்க. அப்படி வந்து ராஜ அலங்காரத்தில் முருகன் வந்தா அப்படின்னா சடனாக வந்து உங்களுக்கு பண வரவுகள் வந்து இருக்கும். சடனாக வந்து ஒரு நகை வாங்குவீங்க. சடனாக வந்து ஒரு நகை சேமிப்புக்கு வந்து உங்களை வந்து அவர் ஈடுபடுத்துறாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஏதாச்சும் ஒரு கோல்டு சேமிப்பு வந்து ஆரம்பிச்சிடணும்.
இன்வெஸ்ட் பண்ணி
ஸோ அதுக்காண்டி தான் வந்து அவர் ராஜ அலங்காரத்தில் வர்றதே. நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு தங்கத்திலையோ இல்லை பணமோ சேமிச்சுட்டு அவரை போய் தரிசனம் பண்ணலாம். அது இன்னுமே உங்களுக்கு பல மடங்கு பலன்கள்லாம் தரும்.
இப்போ வந்து இதுவே வந்து ஆண்டி அலங்காரத்துல வந்து முருகனை நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்?
எல்லாரும் வந்து சொல்லுவாங்க, ஆண்டி கோலத்தில் பார்த்தோம்னா ஆண்டி ஆயிடுவோம், அதனால வந்து லைஃப்பில் எல்லாத்தையும் இழந்து கடைசியில் ஒன்றும் இல்லாமல் ஜீரோ ஆயிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஆண்டி கோலத்தில் அவரை பார்க்குறது மிகப்பெரிய அற்பு அற்புதம். ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவரை நிறைய பேர் ஆண்டி கோலத்தில் பார்த்து மிகப்பெரிய லெவல்ல எல்லாம் போகிறவங்களாம் இருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வேலையே இல்லாமலாம் இருப்பாங்க, இல்லை வந்து கையில் காசு இல்லாமல் இருப்பாங்க. அவங்க வந்து தெரியாத்தனமாக ஆண்டி கோலத்தில் பார்க்கறக்கான சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். பள்ளியில் வந்து சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம்லாம் இல்லாதப்போ உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அப்போ வந்து நீங்கள் என்னென்னா அவர் ஆண்டி கோலத்தில் பார்க்கறக்கூடிய அற்புதங்கள்லாம் கிடைக்கும். அவர் வந்து ரொம்ப வறுமையில் இருந்திருப்பார், திடீர்னு ஆண்டி கோலத்தில் பார்த்துட்டு வந்திருப்பார், மிகப்பெரிய பணக்காரனாக மாறினவங்களாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால ஆண்டி கோலத்தில் அவரை பார்க்கறது வந்து மிகப்பெரிய அற்புதம். அவர் என்னத்தை உணர்த்துறாரு அப்படின்னா, ஆண்டி கோலத்தில் எதுவுமே இல்லை லைஃப்பில். ஏன்னா எல்லாருமே வந்து எதுவுமே இல்லாமல் தான் நம்ம லைஃப்பில் ஆரம்பிச்சிருக்கோம். ஜீரோலேருந்து தான் நம்ம இன்ஃபினிட்டிக்கு போகிறோம். அப்போ அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இதுதான் உன்னோட முதல் படி. ஸோ அப்போ என்னன்னா ஆண்டி கோலத்தில் அவர் வராரு அப்படின்னா நீங்கள் வந்து லைஃப்பில் புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் ஒரு ஆண்டி கோலத்தில் கனவுல வராரு.
இப்போ வந்து நம்ம ஆறுபடை வீட்டில் பழனியை தான் ஃபர்ஸ்ட் பார்த்தோம். இந்த ஆறுபடை வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு முருகரும் வந்து கனவுல வந்தாங்க அப்படின்னா அதுக்கான அர்த்தம் என்ன, அதற்கான பலாபலன்கள் என்ன, முருகர் நமக்கு சொல்ல வர்ற அந்த செய்தி அப்படிங்கிறது என்ன?
நிச்சயமா இப்போ வந்து திருத்தணி முருகர் எடுத்துக்கலாம். ஒருவேளை திருத்தணி முருகர் வந்து உங்கள் கனவுல வராரு அப்படின்னா நீங்கள் உடனடியாக வந்து ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், புது வேலைக்கு போகலாம், புதுசாக வந்து ஏதாச்சும் ரொம்ப நாள் வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த அந்த இந்த டைம் வந்து அந்த விஷயத்தை ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஆரம்பி ஏன்னா அவர் வராரு அப்படின்னாலே ஒரு புது தொடக்கம் தான் அந்த பிஸ்னஸில். ஸோ பிஸ்னஸில் சாதிக்கணும்னா நீங்கள் திருத்தணி முருகரை வந்து பார்க்கலாம்.
இதே திருச்செந்தூர் முருகரை நம்ம கனவுல கண்டோம்னா?
திருச்செந்தூர் முருகரை எடுத்துக்கிட்டாலே அவர் வந்து என்னன்னா நீங்கள் இறங்கி போய் தான் பார்க்கணும். அவர் கடல் மட்டத்தில் இருக்க மாட்டார். கடல் மட்டத்திலேருந்து மூணு அடி கீழே இறங்கி இருப்பார். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர் வராரு அப்படின்னாலே என்னன்னா அவரை போய் தரிசனம் பண்ணும்போது நம்ம கீழே இறங்கி போய் தரிசனம் பண்ணுவோம். அதே மாதிரி லைஃப்பில் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அடி ஒன்று விழுகும். திருச்செந்தூர் முருகர் வந்தாருன்னா அந்த பெரிய அடி விழுகும். அந்த அடி விழுந்தக்கப்புறம் என்னாகும் அப்படின்னா உடனடியாக வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு லைஃப் லெசன்ஸ் கற்றுக்கலாம். அந்த அடி விழுகும்போது என்னென்னா நீங்கள் நிறையா கற்றுப்பீங்க, உங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும். ஏன் பிரச்சனையை கொடுக்குறாரு அப்படின்னா அதுலேருந்து நீயா வந்து செல்ஃபாக வந்து எப்படி கற்றுக்கிற, எப்படி அந்த லேர்னிங் நடக்குது அப்படின்றத திருச்செந்தூர் முருகர் வந்து உணர்த்துவார். உணர்த்தி அந்த லெசனை புரிய வச்சு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவார்னா, நீங்கள் மேலே ஏற ஏற வந்து அந்த கடல் மட்டத்தை அடியில் போயிடுவீங்க, திருப்பி வரும்போது ஏறி ஏறி வருவீங்க. அதே மாதிரி நீங்கள் லைஃப்பில் அடுத்தடுத்து ஏறி ஏறி போவீங்க, உங்களை யாருமே தடுக்க முடியாது. திருச்செந்தூர் முருகர் வந்து உங்கள் கனவுல வந்தா.
அடுத்தது வந்து பழமுதிர்ச்சோலை முருகர் கனவுல வந்தா.
ஆஹா, அது மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். எப்படி வந்து அவர் பழம் பழமாக வந்து ஒரு மிகப்பெரிய பஞ்சாமிர்தத்துக்கு உரியனா வந்து அங்கே இருக்காரோ, அதே மாதிரி மிகப்பெரிய தூய்மையான காரியங்கள்லாம் நடக்கும் லைஃப்பில், விசேஷங்கள் நடக்கும். பழமுதிர்ச்சோலை முருகர் வந்து உங்கள் கனவுல வந்தால் விசேஷங்கள் நடக்கும். ரொம்ப நாள் கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கலைன்னா குழந்தை பிறக்கும். இந்த மாதிரி வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாக வீடு வாங்கிடுவீங்க. எந்த ஒரு விசேஷத்துக்காண்டி நீங்கள் லைஃப்பில் வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் பழமுதிர்ச்சோலை முருகர் வந்து வந்தாருன்னா டக்குன்னு வந்து அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிடும்.
அடுத்து வந்து சுவாமிமலை, சுவாமிமலை முருகன் நம்ம கனவுல வந்தாருன்னா என்ன பலன்கள்?
ஸோ சுவாமிமலை முருகன் வந்து நம்ம கனவுல வராரு அப்படின்னாலே நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்து தகப்பன் சுவாமியாக வந்து அங்கே இருக்கார். ஸோ வந்து அதான் வந்து ஒரு மகனே வந்து அப்பாவுக்கு அட்வைஸ் பண்ண ஸ்தானத்தில் வந்தது தான் வந்து தகப்பன் சுவாமி. ஸோ அந்த இடத்துல வந்து வராரு அப்படின்னா உங்களுக்கு குருவோட பலன் வந்து அந்த இடத்துல பயங்கர உச்சமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ குரு பலன் உச்சமாக இருந்தால் தான் சுவாமிமலை முருகன் உங்கள் கனவுல வருவார். அப்போ வந்து இது கூட யார் சிங்க் ஆவாங்கன்னா தட்சிணாமூர்த்தி வந்து சிங்க் ஆயிடுவார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சுவாமிமலை முருகர் வராரு அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து தட்சிணாமூர்த்தியை வந்து போய் விசிட் பண்ணலாம். அப்போ வந்து அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நீங்கள் அந்த டயத்தில் யாருக்குனாலும் வாக்கு சொன்னீங்கன்னா அது அப்படியே நடக்கும். சுவாமிமலை முருகன் வந்து உங்கள் கனவுல வந்தார் அப்படின்னா நீங்கள் யாருக்காச்சும் வந்து வாக்கு சொல்கிறீங்க, ஏதாச்சும் பிரசங்கம் பார்க்குறீங்க, இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் வந்து உறுதியாக எடுத்து அந்த விஷயத்தை செயல்படுத்த போகிறீங்க, இல்லை உங்கள் அப்பாக்கே நீங்கள் அட்வைஸ் பண்ணலாம். அந்த இடத்துல அவரே வந்து ஏதாச்சும் தடுமாறிக்கிட்டு இருப்பார், இல்லை உங்கள் வீட்டில் பெரியவங்க தடுமாறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய நாலேஜை வச்சு நீங்கள் அவங்களுக்கு சொல்லலாம். அப்போ அதை வந்து அவங்க செயல்படுத்துகிறாங்க அப்படின்னா உடனே அது நடக்கும். இது சுவாமிமலை முருகன் வந்து கனவுல வந்தா.
இதே போல திருப்பரங்குன்றம் முருகன் வந்து கனவுல வந்தா.
திருப்பரங்குன்றம் முருகன் கனவுல வந்தாலே உங்களுக்கு கல்யாணம் நிச்சயம். சீக்கிரமாக வந்து உங்களுக்கு கெட்டி மலை கொட்ட போகுதுன்னு அர்த்தம். ஆக்சுவலாக வந்து அவர் வராரு அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து அவர் குடும்பத்தோட உங் உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவார். அதுவும் இல்லாமல் இது ஒன்றாம் படையாக வந்து இருக்கிறதுனால நீங்கள் முதல் பிள்ளையார் சொல்லி அதை நினச்சிக்கலாம். சரி, நீங்கள் திருப்பரங்குன்றம் முருகர் வராருனாலே சும்மா வரமாட்டார். ஏன் வராரு அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, எப்போ செயல்படுத்துறதுன்னு தெரியாமையே சுற்றிக்கிட்டே இருக்கீங்க, யாருக்கிட்ட போய் கேட்க கேட்டாலும் அவங்க வந்து சரியான ஒரு விஷயத்த சொல்லலை செய்யலை அப்படின்னாலே திருப்பரங்குன்றம் முருகர் வந்துடுவார். அப்போ என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நீ ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிரு, ஒரு செயலை வந்து ஆரம்பிச்சிரு, ஆரம்பிச்சுட்டு அப்புறமா அந்த செயலை வந்து முருகன்கிட்ட விட்டுருங்க. சரணாகதி சரணாகதி அடைஞ்சோம்னாலே முருகனே மிச்ச விஷயத்தெல்லாம் பாத்துறக்காண்டி தான் திருப்பரங்குன்றம் முருகன் வந்து கனவுல வருவார்.
இப்ப நீங்க திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா? திருமணமானவர்களுக்கு திருப்பரங்குன்றம் முருகன் கனவுல வந்தார்னா என்ன பலன்?
உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம். நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் நிச்சயம். ஒருவேளை உங்களுக்கு குழந்தைகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய படிப்பு விஷயம்னாலும் சரி, ஹெல்த் விஷயம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுவும் சரியாயிரும். அதே மாதிரி வந்து உங்களோட தசா புக்தியில் வந்து ஒருவேளை வந்து ராகுவோட தசை வந்து நடந்துச்சு, இல்லை வந்து கேது புத்தி நடக்குது, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நடந்துச்சு அப்படின்னா திருப்பரங்குன்றம் முருகர் வருவார். ஏன்னா திருப்பரங்குன்றம் முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் உடம்புலேயே வந்து ஒரு சர்ப்பம் வந்து சிங்க் ஆகிட்டே இருக்கும். அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த சர்ப்பம் வந்து அவங்கள வந்து மெடிக்கேட்டட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ எப்போ பார்த்தாலும் வந்து அந்த திருப்பரங்குன்றம் முருகன் வந்து சிங்க் ஆனாலே வந்து அவங்க பாம்பு கூட கனெக்ட் ஆயிடுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா பாம்பு கூட கனெக்ட் ஆனோடனே கேது புத்தி, ராகு திசை இதெல்லாம் போயிட்டு இருந்துச்சுன்னா அவர் வருவார். நீங்கள் இம்மிடியேட்டாக வந்து என்ன பண்ணலாம்னா திருநாகேஸ்வரம் போகலாம். அப்போ திருநாகேஸ்வரம் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும்.
நல்ல விஷயங்கள் வந்து எந்தெந்த நேரத்துல வந்து கனவுகளா வந்தா பலிக்கும், கெட்ட விஷயங்கள் வந்து எந்தெந்த நேரத்துல கனவுகளா வந்தா பலிக்கும்?
கெட்ட விஷயம் கனவுகளாக வந்து பழிக்குன்றதை வந்து நம்ம நம்ம ஆன்மீக ரீதியாக அதை எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களை அது தடுக்கிறக்காண்டி தான் அது வருது. ஸோ வந்து அது வந்து உங்களை வந்து ஒரு மாயாஜாலப்படுத்தவோ இல்லை வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து உங்களை கீழ் இறக்கவோ அந்த மாதிரி வரல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அர்த்தஜாம நேரத்தில் வந்து கனவுகள் இந்த ஒன் டூ த்ரீ அந்த டைமில் வந்து வந்துச்சு அப்படின்னா அது மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு டவுன்ஃபால் கொடுக்கறக்காண்டி தான் அந்த கனவு வருது. மேபி அது வந்து கடவுளாக இருந்தால் கூடயே ஏதோ வந்து உங்களை அறிகுறி படுத்த தான் வந்து அவர் அந்த கனவுல வராரு. இதுவே வந்து மார்னிங் ஃபோர் தேர்ட்டி அந்த பிரம்ம முகூர்த்த time four thirty to six o'clock அந்த மாதிரி டயத்தில் வந்து வந்துச்சு அப்படின்னா நல்லபடியாக நல்ல பலன்கள் வந்து நிறையா கொடுக்கறக்காண்டி தான் அந்த கனவு வரும். நற்பலன்கள் நிறையா நடக்கும் அந்த மாதிரி டயத்தில், நாலரை டு ஆறு அந்த மாதிரி டயத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக வந்து அது ஒரு ஒரு வாரத்தில் இல்லை டென் டேஸில் வந்து அதுக்கான பலன்கள் வந்து நீங்கள் நல்லபடியாக பார்க்கலாம்.
இப்போ நிறைய பேருக்கு வந்து ஆசை இருக்கும், ஏன் கனவுலையும் முருகர் வரணும் அப்படின்னு சொல்லி. அப்படி வரணும் அப்படின்னா ஒரு மனிதரா அவங்க என்ன செஞ்சா நமக்கு அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு முருகர் கண்ணிலையாவது தென்பட்டு போவார் கனவுல.
ஒன்றுமே இல்லை, வெரி வெரி சிம்பிள். நீங்கள் வந்து ஈவினிங் வந்து சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டி வந்து அந்த கந்த சஷ்டி கவத்தை கவசத்தை வந்து கேட்டாலோ இல்லை வந்து அதை படித்தாலோ வந்து என்னாகும் அப்படின்னா நிச்சயமாக வந்து முருகர் வந்து உங்கள் கனவுல காட்சியளிப்பார். மேபி வந்து அவர் அவரோட வேலாவோ இல்லை வந்து மயிலாவோ இந்த மாதிரி அறிகுறியாகவும் அவர் வந்து உங்கள் கனவுல வருவார். அப்படி வந்தாலே அது முருகர் வந் வந்ததாக தான் சமம்.
வேல், மயில், சேவல் இந்த மூணாவும் கனவுல வர்றப்போ நம்ம அதை அதனுடைய பலாபலன்கள் அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
வேல் வருது உங்கள் கனவுல அப்படின்னா உங்களுடைய புத்தி கூர்மையை தான் காட்டுது. எப்படி வந்து அந்த வேல் கூர்மையாக இருக்கோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் புத்தி கூர்மையை தான் வந்து அந்த கூர்மை காட்டும். அப்போ வந்து நீங்கள் வந்து ரொம்ப புத்திசாலியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கே வந்து சில விஷயங்கள்ல வந்து தெரியாமல் இருக்கும், நம்ம என்னடா ஏதோ பண்ணிகிட்ருக்கோம், ஏதோ லைஃப்பில் போயிட்டுருக்கோன்ற மாதிரி உங்கள் சிங்க் ஆகிட்டே இருக்கும். பட் வந்து வேல் கனவுல வருதுன்னா நீங்கள் கரெக்டாக தான் போயிட்டுருக்கீங்க அப்படின்னு ரிசம்பிள் பண்ண தான் முருகர் வந்து கனவுல வருவார். எப்படி வந்து வேல் வந்து லாங்காக வந்து டீப்பாக இருக்கோ அதே மாதிரி உங்கள் தாட்ஸ் டீப்பாக இருக்குது. நீங்கள் வந்து அந்த தாட்ஸை வந்து தப்பாக நினைக்க வேணாம். அந்த தாட்ஸ் நல்ல தாட்ஸாக தான் இருக்குது. மற்றவங்க யாராச்சும் வந்து உங்களுக்கு வேறு மாதிரி சொன்னாலுமே வந்து உங்களுடைய விஷயத்தில் வந்து நீங்கள் போயிட்டே இருக்கலாம் அப்படின்றக்காண்டி தான் வேல் கட கனவுலேயே வருது. நெக்ஸ்ட்டு வந்து மயில். மயில் வந்து ரொம்ப அற்புதமான அழகான விஷயம். ரொம்ப பேருக்கு நிறையா பிடிக்கும். சில பேர் வந்து மயில் தோகை கிடச்சா கலெக்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த மயில் வந்து என்னென்னா முருகனோட பற்பல விஷயங்களை வந்து காட்ட தான் அந்த மயில் வந்து இருக்குது. ஸோ மயில் வந்து பேசிக்காகவே என்னென்னா எண்ணங்கள், கலர்ஃபுல்லான நம்ம மைண்ட்ஸ் தான் அந்த கலர்ஃபுல்லான மயில். மயில்ன்றது என்னென்னா உங்கள் தாட்ஸ் எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் என்ன நல்லதே நினைக்கிறீங்க, மற்றவங்க யாராச்சும் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு உடனே பண உதவியாக இருக்கட்டும், பொருள் உதவியாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மயில் கனவுல வரும். ஸோ மயில் கனவுல வருது அப்படின்னாலே மோஸ்ட்லி வந்து முருகர் வந்து உங்கள் கூட இருக்கார், பயப்படாமல் நீங்கள் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுங்கன்னு அர்த்தம்.
நிச்சயமா. இதே சேவல் வந்து கனவுல வந்துச்சுன்னா?
சேவல் கனவுல வந்துச்சுன்னா வெற்றி தான்.
நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. நீங்கள் ரொம்ப நாளாக வந்து ஒரு வெற்றிக்காண்டி லைஃப்பில் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அந்த சேவல் கொடி வந்து எப்படி வெற்றியின் சின்னமாக இருக்கோ அதே மாதிரி சேவல் கனவுல வராரு அப்படின்னாலே என்னாகும் அப்படின்னா முருகன் வந்து உங்களுக்கு சைன் கொடி அசைச்சிட்டாரு, நீங்கள் வந்து ஜெயிச்சிட்டீங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, லைஃப்பில் வந்து நீ நீ வந்து ஜெயிக்கலை, நீ வந்து நினச்ச லெவலில் வரல, நாங்கள் என்னமோ நினச்சோம் நீ என்னமோ பண்ணுற அப்படின்னு நிறையா சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனால் உங்களுடைய ஆள் மனசில் உங்களுடைய தாட்டில் நீங்கள் வேறு மாதிரி யோசிச்சு வச்சுருப்பீங்க. வெற்றினா உங்களுக்கு ஒரு இலக்கணம் இருக்கும், அந்த வெற்றிக்கான இலக்கணம் நீங்கள் அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதனால தான் வந்து சேவற்கொடி வந்து உங்களுக்கு வரும்.
யானை வந்து வருதுன்னா நம்ம வந்து இது விநாயகரை எடுத்துக்கிறதா அல்லது முருகரை எடுத்துக்கிறதா?
நீங்கள் வந்து இந்த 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 இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து இதை ரெண்டும் சிங்க் பண்ணி பார்த்துக்கலாம். எப்படி சிங்க் பண்ணலாம் அப்படின்னா, கடவுளுடைய அனுகிரகம் வந்து உங்களுக்கு முழுசாக இருக்குது. ஒரு யானை வந்து கனவுல வருது அப்படின்னா அது மெயினாக முருகரை தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா முருகர் தான் வந்து இருக்கிறதுலே வந்து பெரிய உருவமாக வந்து அவ அவதரிப்பார். ஏன்னா யானை எப்படி ரொம்ப பெருசாக இருக்கோ அதே மாதிரி முருகனோட அவதாரங்கள் எல்லாமே பெருசாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு கைகள், ஆறு தலைகள், இந்த மாதிரி வந்து எல்லா விஷயமே ட்ரமா ட்ரமாண்டிக்கலாகவும் சரி, அதே மாதிரி வந்து நம்ம ஹிந்து டிவோஷ்னலும் சரி, ரொம்ப பெருசாக கியூஜாக நம்ம பார்க்க வேண்டியதை வந்து முருகரை தான் பார்க்கணும். இப்போ யானை வந்து நம்ம கனவுல வருது, அது வெள்ளையாவோ சரி கருப்பாவோ சரி வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு முருகர் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம விநாயகர் எடுத்துக்கலாம். ஸோ இது இதைப்படி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, யானை வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை வந்து ப்ளஸ் பண்ணுது. ஸோ வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய முன்னோர்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது, உங்களுடைய பெரியவர்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது, உங்கள் அம்மா அப்பா பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது, உங்கள் குருமார்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது அப்படின்றத உணர்த்த தான் யானை கனவுல வரும்.
முருகப்பெருமான் இந்த கனவுகள், இந்த கனவுக்கான காரணங்கள் இது பத்தி தொடர்ந்தும் பேசுவோம் சார். நேர்காணலுக்கு நன்றி.
நன்றி madam.
Vatsapadam skin and hair care. பத்தே நாள்ல பளபளப்பான முகம் வேணும்னா வர்ணியம் ஆயுர்வேதிக் நைட் ஆயிலை யூஸ் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.